ஒரு சின்ன கிராமத்துல அருண்னு ஒரு பையன் இருந்தான். அவன் ரொம்ப புத்திசாலிதான். ஆனா அவனுக்கு கொஞ்சம் கூட பொறுமையே கிடையாது. எந்த வேலையா இருந்தாலும் அத உடனே செஞ்சு முடிச்சிடணும்னு நினைப்பான். ஒரு நாள் ஊருக்கு வெளியே இருக்கிற பெரிய ஆலமரத்தடியில உட்கார்ந்துட்டு இருந்தான். ரொம்ப கோவமா, என் வாழ்க்கையில எதுவுமே சரியா நடக்க மாட்டேங்குது, நான் நினைச்சதெல்லாம் உடனே நடந்தாதான் எனக்கு நிம்மதி அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தான். அப்போ திடீர்னு அந்த மரம் காத்துல அசைற சத்தம் கேட்டுச்சு. அருண் ஆச்சரியமா, நீ என்ன பேசுற அப்படின்னு கேட்டான். திடீர்னு அந்த ஆலமரம் பேச ஆரம்பிச்சது. தம்பி, நான் இவ்ளோ பெரிய மரமா வளர்றதுக்கு நூறு வருஷம் ஆச்சு. ஒரே ராத்திரியில நான் இவ்ளோ பெருசா வளரல. மழை, புயல், வறட்சி நீ எல்லாத்தையும் தாண்டி பொறுமையா நின்ன. அதனாலதான் இன்னைக்கு எல்லாருக்கும் நிழல் கொடுக்கறேன். நீ எதுக்கும் அவசரப்படாத. விதை நட்ட உடனே பழம் கிடைக்காது. முதல்ல வளர்ச்சி, அப்புறம் பாதை, கடைசியில தான் வெற்றி. இத கேட்ட அருண் அமைதியானா. மரம் தொடர்ந்து சொல்லுச்சு, வேகமா ஓடுற தண்ணியில ஆழம் இருக்காது. நிதானமா ஓடுற ஆறுதான் கடல்ல போய் சேரும். நீயும் அப்படிதான், பொறுமையா கத்துக்கோ, விடாம முயற்சி பண்ணு. அருணோட மனசு மாறுச்சு. வீட்டுக்கு போய் அவனோட படிப்பையும் வேலையையும் நிதானமா கவனிக்க ஆரம்பிச்சான். தினமும் கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி செஞ்சான். சில மாசத்திலேயே அவனோட படிப்பு, வாழ்க்கை எல்லாமே முன்னேற ஆரம்பிச்சது. ஊர்ல எல்லாரும் அவனை பாராட்டினாங்க. அன்னைக்கு அருண் கத்துக்கிட்ட பாடத்தை எப்பவும் மறக்கல. பொறுமைதான் வெற்றியின் விதைன்னு அவன் மனசுல ஆழமா பதிஞ்சுது.